ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ தக்காளி செடி வைக்க போகிறோம். பாருங்கள், இதில் வந்து விதை போட்டு வச்சுருந்தேன். ஒரே ஒரு தக்காளி செடி மட்டும்தான் இதில் முளைஞ்சிது, மீதியெல்லாம் மிளகா செடியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாட்டில் வந்து மாற்றி வைக்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து செம்மண் கலவை எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த பாட்டில் செம்மண் கலவை எடுத்திருக்கேன். செம்மண் கலவையில் வச்சோம்னா நல்லா வளரும் எந்த செடியுமே. இதில் வந்துட்டு நடுவில் வந்து கன்று வைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு கோல் மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்து லைட்டாக போட்டுட்டு இந்த தக்காளி நாற்றை பிடுங்கி அதில் நட்டு வச்சிடலாம். பாருங்கள், ஓட்டை மாதிரி போட்டுட்டேன். இப்போ இந்த நாற்றை வந்து எடுக்கிறேன். இதை எடுத்து நோவாமல் அதில் வச்சு நட்டுடலாம். தக்காளி செடி வந்து எப்பயுமே வந்து வளைஞ்சி வளைஞ்சி ஒரு மாதிரி போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம சப்போர்ட் கொடுக்கணும். ஒரு குச்சி அந்த மாதிரி ஏதாவது சொருகி கட்டி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி நட்டு விட்டுட்டு அதில் ஒரு குச்சி வச்சு சொருகி விடணும். இந்த பாருங்கள், சொருகி குச்சி வச்சுட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி விட்டுக்கிறேன். பாருங்கள்.